TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். முன்னைய அரசாங்கத்தில் ஆட்சியில் இருந்தவர்கள் எவருமே தப்ப முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான புதிய அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. அது குறித்த செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் பிரித்தானியாவிலிருந்து இலங்கைக்கு சென்ற தமிழர் ஒருவர் அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். அவருக்கு என்ன நடந்தது என்பது சம்பந்தமாக புதிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் பழைய அரசாங்கத்தினால் திட்டமிடப்பட்டிருந்த சில கட்டுமான பணிகளை புதிய அரசாங்கம் தடுத்து நிறுத்தி இருக்கின்றது. அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்று ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இருக்கிறது, அதனையும் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். முன்னைய அரசாங்கங்களின் ஆட்சி காலத்தின் போது லஞ்ச ஊழல் செய்தவர்கள், முறை தவறி ஆட்சி செய்தவர்கள் மற்றும் முறைகேடுகளில் ஈடுபட்டவர்கள் எவராக இருந்தாலும் அவர்கள் தப்பவே முடியாது என நீதி அமைச்சர் அறிவித்திருக்கின்றார். நீதி அமைச்சர் நேற்று நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், பழைய அரசாங்கத்திலிருந்து லஞ்ச ஊழல் செய்தவர்கள் மற்றும் எந்த விதமான குற்றங்கள் செய்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் தப்பவே முடியாது, அவர்கள் அனைவர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். எங்களுடைய அரசாங்கத்திற்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கிடைத்திருக்கின்றது. மக்களுடைய நம்பிக்கையை நாங்கள் வென்றிருக்கின்றோம். எனவே நல்ல ஒரு ஆட்சியை நாங்கள் கொண்டு போகணும் என்று சொன்னால் பழைய அரசாங்கத்தில் இருந்து தப்பு செய்தவர்கள், தவறு செய்தவர்களை நாங்கள் தண்டிக்க வேண்டியதாக இருக்கின்றது. எனவே அந்த நடவடிக்கைகள் தொடரும் என்று சொல்லி அவர் அறிவித்திருக்கின்றார். எனவே பழைய ஆட்சி காலத்தில் ஊழல்வாதிகள் என்று சொல்லி நாங்கள் யாரையுமே குறிப்பிட்டு அடையாளம் காண முடியாது. பெரும்பாலும் எல்லாருமே ஊழல்வாதிகள் தான். அதுக்கு ஒத்திசைவாக எங்களுடைய பகுதிகளில் இருந்து ஊழல் செய்தாக்களும் இருக்கணும். எனவே ஊழல்வாதிகளில் வந்து இவர் நல்ல ஊழல்வாதி, இவர் நல்லமில்லாத ஊழல்வாதி என்று சொல்லி யாருமே இல்லை. எல்லாருமே வந்து பெரும்பாலும் ஊழல் செய்த ஆட்கள் தான். எனவே இவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் வந்து தொடர்ந்து எடுக்கப்படும் என்று சொல்லி புதிய அரசாங்கம் சொல்லியிருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான இந்த அரசாங்கம் வந்து ஒரு வருஷத்துக்குள்ள கவிழும் என்று சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள் சொல்லியிருக்கிறார். எதுக்காக கவிழும், ஏன் கவிழும் என்று சொல்றதுக்கு ஒரு காரணம் சொல்லத்தானே வேணும். அதுக்கு அவர் என்ன காரணம் சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சபாநாயகருடைய பதவி வந்து ஒரு மாசத்துக்குள்ளேயே வந்து பறி போயிட்டுது. அவர்கள் பொய்யான கல்வி சான்றிதழை சொல்லி பதவிக்கு வந்தார்கள். அதாவது அந்த சபாநாயகர் பதவிக்கு வந்தார். எனவே இப்ப ஒரு மாசத்துக்குள்ளேயே வந்து சபாநாயகருடைய பதவி பறி போயிட்டுது. அதே மாதிரி ஒரு வருஷத்துக்குள்ள வந்து அரசாங்கத்தினுடைய பதவியே வந்து பறி போகும், அரசாங்கம் வந்து கவிழும் என்று சொல்லி சொல்லி வச்சுக்கார். இதுல என்ன லாஜிக் இருக்குன்னு தெரியல. ஒரு மாசத்துக்குள்ள வந்து சபாநாயகர் பதவி இழக்கிறதும் ஒரு வருடத்துல வந்து அரசாங்கம் ஆட்சியை இழக்கிறதும் ரெண்டும் ஒண்டா? ரெண்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அதுபோக அரசாங்கம் தான் முடிவெடுத்தது சபாநாயகரை பதவியை விட்டு இறக்கணும் என்று சொல்லி.
அதிலேயும் எங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேரடியாக தலையிட்டு தான் சபாநாயகர் அவர்களை வந்து பதவி விலக்க செய்தவர். ஏனென்று சொன்னால் நேர்மையா இருக்கணும் என்று சொல்லி, மக்களுக்கு வந்து உண்மையா இருக்கணும் என்று சொல்லி. இதுவே பழைய அரசாங்கமாக இருந்தால் அரசாங்கமே சபாநாயகரை காப்பாத்தி இருக்கும், அரசாங்கமே சொல்லியிருக்கும், இல்லை இல்லை அவர் வந்து பதவி விலக மாட்டார், அவர் பதவியிலான் இருப்பார்னு சொல்லி அரசாங்கமே எங்கேயாவது ஒரு பொய்யான ஒரு சர்டிபிகேட்டை கொண்டு வந்து கொடுத்து இல்லை இல்லை இது உண்மையான சர்டிபிகேட் தான் என்று சொல்லி நிரூபிச்சிருப்பினோம். அப்படிப்பட்ட ஆக்கள்லாம் கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்தவே. எனவே அவையில பற்றி சஜித் பிரேமதாசா அவர்கள் கதைக்கிறார். ஒருவேளை சஜித் பிரேமதாசா இப்ப ஜனாதிபதியாக இருந்தால் அவருடைய சபாநாயகரை பதவி விலக விட்டிருப்பாரா விட்டிருப்பாரா? இது மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே ஒரு வருஷத்துக்குள்ள வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சி வந்து கவிழும் என்றது சஜித் பிரேமதாசாவினுடைய ஒரு பகல் கனவுன்னு தான் சொல்லணும். வட மாகாணத்தில் இருக்கிற சில அரசாங்க உத்தியோகத்தர்கள் மக்களை வந்து தொடர்ந்து அலக்களிக்கணும் என்று சொல்லி வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் திரும்பவும் சொல்லியிருக்கிறார். கடந்த வாரம் வந்து யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு நிகழ்வில் இந்த விஷயத்தை அவர் சொல்லியிருந்தவர். நேற்று வந்து மன்னாரில் நடந்த ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு பேசும்போது இந்த விஷயத்தை சொல்லியிருக்கார். வட மாகாணத்தில் இருக்கிற சில அரசாங்க உத்தியோகத்தர்கள் வந்து மக்களை வந்து நேசிக்காமல், மக்களில் விருப்பம் இல்லாமல், சொந்த மக்களையே வந்து யுத்தத்தால் இவ்வளோ காலம் பாதிக்கப்பட்டு பல்வேறு இழப்புகளை சந்திச்ச சொந்த மக்களையே போட்டு சில சில காரணங்களுக்காக பழி வாங்கினோம், சில சில காரணங்களுக்காக வந்து அலக்களிக்கணும் என்று சொல்லி வடமாகாண ஆளுநர் திரும்பவும் அந்த குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிறார். எனவே இது ஒரு முக்கியமான பிரச்சனையாக மக்களாகிய நாங்கள் பார்க்கணும். அரசாங்க உத்தியோகத்தர்கள் ஏன் நீங்க மக்களை வந்து அலக்களிக்கிறீர்கள்? எங்கட மக்கள் தானே, உங்களோட மக்கள் தானே, நாங்கள் எல்லாரும் ஒன்று தானே. அப்ப எங்கட மக்களை நாங்களே விரும்பாட்டி வே-, வேறையாக்கள் வந்து விரும்பி வேணுமா? வேறையாக்கள் வந்து எங்களுக்கு நல்ல சேவை செய்யணுமா? இல்லை தானே. எனவே வந்து நாங்கள்லாம் எங்களுடைய மக்களை வந்து கண்ணியமாக நடத்தணும், கண்ணுங்கருத்துமாக பார்க்கணும். அந்த ஒரு விஷயத்தை வந்து அரசாங்க உத்தியோகத்தர்கள் வந்து பின்பற்றினா நல்லா இருக்கும். இந்த விஷயம் வந்து சீரியஸான ஒரு விஷயமாக இருக்க போய்த்தான் ஆளுநர் அவர்கள் திரும்ப திரும்ப இதை பற்றி சொல்லிக்கொண்டே வரார். எனவே அரசாங்க உத்தியோகத்தர்கள் எல்லாரையும் சொல்லையில எல்லாரையும் சொல்லையில குறிப்பிட்ட சில ஆட்களை தான் சொல்லியிருக்கார். எனவே அவர்கள் வந்து தங்களுடைய நடவடிக்கைகளை மாற்றி கொண்டு மக்களோட வந்து அன்பா பழகணும்ன்றது எங்களுடைய எதிர்பார்ப்பு. பிரதமர் ஹரணி அவர்களும் இதே விஷயத்தை திரும்ப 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 சொல்லிக்கொண்டே வாரா. இனி வந்து மக்களாகிய நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, யாராவது ஒரு சில அரசாங்க உத்தியோகத்தர்கள் வந்து இந்த மாதிரி உங்களை முறை இல்லாம நடத்தினா அல்லது உங்களை வந்து மதிக்காம நடத்தினா நீங்க வந்து முறைப்பாடு செய்யணும். அதை சகிச்சு கொண்டு போகக்கூடாது. சகிக்கிறதால தான் எல்லா பிரச்சனையும் வருது. அதை பேசாம அந்த இடத்துல விட்டு விலகி வந்துட்டு பிறகு வந்து உரிய ஆட்கள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டீங்கன்னா சரி, அதை வந்து வெளியில சொல்லி விட்டீங்கன்னா சரி, அல்லது சமூக வலைத்தளங்களை சொல்லி விட்டீங்கன்னா சரி. உங்க வவுனியால வந்து ஒரு டீச்சர் வந்து ஒரு பிள்ளைக்கு மாட்டு கடிச்ச மாதிரி அடிக்கலையா கண்ணங்கண்ணமா அடிச்ச அந்த தகப்பன் வந்து அதுக்குரிய நடவடிக்கை எடுத்து வந்து சமூக வலைத்தளங்களை சொல்லித்தானே அது வெளியில வந்தது. எனவே இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாத்தையும் வந்து வெளியில சொல்லணும். சமூக வலைத்தளத்தை வந்து சொன்னா அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே அரசாங்க உத்தியோகத்தர்கள் வந்து ஒரு சில அரசாங்க உத்தியோகத்தர்கள் வந்து நீங்கள் மக்களை நேசிச்சு மக்களுக்கான சரியான சேவைகள் செய்து விட்டீங்கன்னு சொன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை.
முன்னைய அரசாங்கங்களினால் திட்டமிடப்பட்டிருந்த சில கட்டுமான பணிகளை இப்போதைய அரசாங்கம் தடுத்து நிறுத்தி இருக்கிறது. என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால், ஒன்று வந்து ஜனாதிபதியினுடைய உத்தியோகபூர்வமான இல்லம். உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதியினுடைய உத்தியோகபூர்வமான இல்லம் ஜனாதிபதி மாவத்தை கொழும்பு ஒன்றில் வந்து இருக்குது. அது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாலாம் ஆண்டில் கட்டப்பட்ட, வெள்ளக்காரர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பழைய கட்டிடம். அதில் தான் ஜனாதிபதி அவர்கள் தொடர்ந்து வசித்து கொண்டு வரார். எல்லா ஜனாதிபதிமாரும் அங்கே தான் வசித்து கொண்டு வரினோம். அந்த ஜனாதிபதி மாளிகையை வந்து கைவிட்டுட்டு பாராளுமன்றத்துக்கு பக்கத்தில் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டையில் பாராளுமன்றத்துக்கு பக்கத்தில் வந்து புதிய ஜனாதிபதி மாளிகையை கட்டுறதுக்கு வந்து ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் வந்து முடிவெடுத்திருந்ததாம். அந்த முடிவு வந்து ஏற்கனவே சந்திரிகா காலத்திலேயே எடுக்கப்பட்டதாம். ஆனால் அவருக்கு பிறகு வந்த எந்த ஒரு ஜனாதிபதிமாரும் அதை வந்து கணக்கெடுக்கவும் இல்லை, அந்த திட்டத்தை வந்து முன்னெடுக்கவும் இல்லை. அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருக்கக்குள்ள நாட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் அவர் என்ன பிளான் பண்ணியிருந்தவர் சொன்னால், புதிய ஜனாதிபதி மாளிகையை கட்டுறேன்னு சொல்லியும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பட்ஜெட் வரப்போது தானே வார பட்ஜெட், அதில் வந்து நிதி ஒதுக்கி புதிய ஜனாதிபதி மாளிகை கட்டுறேன்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்க முடிவெடுத்து வச்சிருந்தவராம். இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, பொருளாதார பிரச்சனைகள் இருக்குது. இப்போ ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வந்திருந்தாலும் சஜித் பிரேமதாசா ஜனாதிபதியாக வந்திருந்தாலும் அந்த மாளிகை வந்து கட்டப்பட்டிருக்கும். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார், அந்த மாளிகையெல்லாம் தேவையில்லை, இருக்கிற மாளிகையே போதும், புதிய திட்டத்தை வந்து கைவிட சொல்லி. எனவே இப்போ வேற இருக்கிற பட்ஜெட் இருக்குது தானே, வரவு செலவு திட்டம், அதில் வந்து புதிய மாளிகை கட்டுறதுக்கு நிதி ஒதுக்கப்பட மாட்டாது. இது முதலாவது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதமருடைய அலுவலகம், அது அலரி மாளிகையில் தண்டபாட்டில் பேசாமல் இருக்குது. அதையும் கொண்டு வந்து பாராளுமன்றத்துக்கு பக்கத்தில் கட்டுறதுக்கு பழைய அரசாங்கம் முடிவெடுத்ததாம், அதையும் நிப்பாட்டி வச்சு கிடக்கு. அதோட ஜனாதிபதி செயலகம், அதையும் வந்து புதிய ஒரு கட்டடம் காட்டி அங்கே கொண்டு வரத்துக்கு முடிவெடுத்தவையாம். அதையும் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தடுத்து நிறுத்தியிருக்கார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓலை குடிசைக்கு இருந்து வேலை செய்யறா கூட அவர் அதுக்கு தயாராக தான் இருக்கார். அதுக்கு அவர் தயாராக தான் இருக்கார். இந்த மாளிகை கட்டுறது, புதுசு புதுசாக பளபளப்பாக கட்டுறது, பெயிண்ட் அடிக்கிறது, அதுக்கு தேவையில்லாமல் காசுகளை கொண்டே கொட்டுறது, இந்த மாதிரி வேலை எதுவுமே பார்க்குறேல. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கம் சொல்லி இருக்குது, இந்த கட்டுமான பணிகள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் கைவிடுறோம், நாங்கள் புதுசாக எதையுமே கட்டையில, இருக்கிறதே போதும், அதுவே போதும் போதும் என்று இருக்குது, தேவையில்லாமல் நாங்கள் காசை செலவழிக்க விரும்பலைன்னு சொல்லி அரசாங்கம் அதிரடியாக அறிவிச்சிருக்குது. இன்னும் என்னென்ன பிளான்கள் எல்லாம் போட்டு வச்சது நம்ம ஏரியா பழைய அரசாங்கங்கள், அது எல்லாமே வந்து கைவிடப்படும் என்றதில் மாற்று கருத்தே இல்லை. இதில் ஒரு சின்ன தகவல் உண்டு. இந்த கொழும்பு ஒன்றில் இருக்கிற ஜனாதிபதி மாளிகை இருக்குத்தானே, அது வந்து ஜீரோ கிலோமீட்டர் என்று சொல்றது. ஏன் ஜீரோ கிலோமீட்டர் என்று சொல்றேன்னு சொன்னா, அதுல இருந்தா நாட்டினுடைய ஏனைய பகுதிகளுக்கு வந்து அந்த தூரங்கள் வந்து அளவிடப்படுறது. இப்போ உதாரணமாக கொழும்புல இருந்து கண்டிக்கு வந்து இவ்வளவு தூரம் என்று சொன்னா, அந்த கொழும்புல இருந்துன்றது எங்கே இருந்துன்னு சொன்னா ஜனாதிபதி மாளிகையில இருந்து தான். ஜனாதிபதி மாளிகையிலிருந்து கண்டிக்கு எவ்வளவு தூரம் என்று சொல்லி அளக்கிறதாம். எனவே வந்து அது கொழும்புல வந்து ஜீரோ கிலோமீட்டர் தூரத்துல வந்து இருக்குது அந்த ஜனாதிபதி மாளிகை. ஆயிரத்தி எண்ணூற்றி நாலாம் ஆண்டுல கட்டப்பட்டதாம் இப்ப இருக்கிற ஜனாதிபதி மாளிகை.
பிரித்தானியாவில் இருந்து இலங்கைக்கு போன தமிழர் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டிருந்தவர் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி. அவருக்கு என்ன நடந்தது என்பது சம்பந்தமாக புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அவர் இப்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கின்றார், விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். சட்டத்தரணி கே வி தவராசா அவர்களுடைய கடுமையான முயற்சி காரணமாகவும் அவருடைய திறமையான வாதம் காரணமாகவும் இந்த குறிப்பிட்ட நபர் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறாராம். என்னென்னு சொன்னால், இது சம்பந்தமான வழக்கு கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது சட்டத்தரணி தவராசா அவர்கள் மிக முக்கியமான வாதங்களை முன்வைத்து வாதாடியதன் காரணமாக நீதிபதி வந்து இவரை வந்து விடுதலை செய்திருக்கிறார். எனவே அவர் வந்து திரும்ப இப்ப யூகேக்கு வரப்போறார். இவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இவர் நிதி சேகரித்து இலங்கைக்கு அனுப்பினவராம். ஏன் அனுப்பினவர் சொன்னா, இலங்கையில வந்து இயக்கத்தை வந்து மீள உருவாக்கம் செய்யறதுக்காக காசு அனுப்பினவராம் என்று சொல்லித்தான் குற்றச்சாட்டு. அப்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டே குற்றப்புலனாய்வு பிரிவு வந்து நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டது. இவற்றை பேரை சொல்லி இவர் வந்து காசு சேர்த்து இங்கே அனுப்பியிருக்கார், இயக்கத்தை வந்து உருவாக்க என்று சொல்லி. அப்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நீதிமன்றத்தில் வழக்கை போட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பன்னெண்டு வருஷமா ஒரு விதமான அப்டேட்டும் இல்லாமல் ஒரு விதமான மேலதிக தகவலும் இல்லாமல் சிஐடி வந்து தன்னுடைய வேலையை பார்த்துட்டு பேசாமல் இருந்திருக்குது. அப்ப இவர் வந்து அந்த விஷயம் தெரியாமல் கொழும்புக்கு போனோடனே அங்க வச்சு கைது செய்யப்பட்டிருக்காரு. என்ன சொன்னா, சிஸ்டத்துல வந்து பேர் இருக்குன்னு தானே, அப்ப பேர் வந்து கீழே காட்டியிருக்கும் தடை செய்யப்பட்டுன்னு சொல்லி அப்ப உடனே அவையில் கைது செய்திருக்கணும். கைது செய்து விசாரித்த போது தெரிய வந்திருக்கு என்னன்னு சொன்னா, அவர் காசு அனுப்பினது வந்து அவருடைய அம்மா அப்பாவுக்கு மட்டும்தான், வேறு ஒருத்தருக்குமே காசு அனுப்பல இலங்கையில. இந்த விஷயத்தை சுட்டி காட்டிய கே வி தவராசா அவர்கள், சட்டத்தரணி கே வி தவராசா அவர்கள், அம்மா அப்பாவுக்கு காசு அனுப்புறது ஒரு குற்றமான்னு சொல்லி நீதிமன்றத்தில் வந்து அனல் பறக்கிற ஒரு விவாதத்தில் ஈடுபட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் கைது செய்தீங்கன்னு சொன்னால் புலம்பெயர் தமிழர்கள் இங்கே நாட்டுக்கு வர பயப்படுவினம், இங்கே வந்து முதலீடுகள் செய்யறதுக்கு வந்து தயங்குவினம், இதனால வந்து வெளிநாட்டில் இருந்து வாராக்கள் ஜென்ரலாகவே பயப்படுவினம், அதோட வந்து உல்லாச பயணத்தோட பாதிக்கப்படும், முதலீடு எல்லாம் வந்து பாதிக்கப்படும். எனவே இப்படியான நடவடிக்கைகளை வந்து அரசாங்கம் கைவிடணும் என்று சொல்லி சட்டத்தரணி கே வி தவராசா அவர்கள் கடுமையான வாதங்களை முன்வைத்ததை அடுத்து குறிப்பிட்ட இந்த பிரித்தானிய பிரஜை வந்து இப்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல கைது செய்யப்பட்டு அவர் மீது தீவிரமான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு விடுவிக்கப்பட்டவராம். இலங்கை ராணுவத்தால் கைது செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல விடுவிக்கப்பட்ட பிறகுதான் அவர் யூகேக்கு வந்து யூகேல இங்க வந்து யூகே சிட்டிசன்ஷிப் எடுத்திருக்கிறார், பிரித்தானிய குடியுரிமை எடுத்திருக்கிறார். அதுக்கு பிறகு பதினாலு வருஷம் கழிச்சு இலங்கைக்கு போய்க்கு இப்போ வந்து கைது செய்திருக்கணும். நான் நினைக்கிறேன் இந்த பழைய டேட்டாஸ் வந்து இருந்திருக்கும் போல கம்ப்யூட்டர்ல, அந்த அடிப்படையில் வந்து கைது செய்திருக்கணும். எனவே சட்டத்தரணி கே வி தவராசா அவர்கள் திறமையான முறையில் இந்த வாதங்கள் அனைத்தையும் நீதிமன்றத்தில் எடுத்து முன்வைத்ததை அடுத்து இவர் குற்றமற்றவர் என்பதை கண்டுகொண்ட உயர் நீதிமன்றம் அவரை விடுதலை செய்துள்ளது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இந்த கேலி சித்திரம் வந்து மிகவும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு கேலி சித்திரம். என்னன்னு சொன்னால், ரெண்டு பார்க்கிங் இருக்குது, கார் பார்க்கிங், ரெண்டு பார்க்கிங். ஒரு பார்க்கிங் வந்து இந்தியா பார்க்கிங், மற்ற பார்க்கிங் வந்து சைனா பார்க்கிங். இந்த பார்க்கிங் ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ ஒரு ஆள் வந்து காரை கொண்டு வாரார் இதில் பார்க் பண்ணுறதுக்கு. ஆரண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. அவர் ஓடிக்கொண்டு வர அந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கான்னு எழுதப்பட்டிருக்கு அந்த காரில். இப்போ இலங்கை என்கின்ற காரை கொண்டு வாரார். இந்தியா பார்க்கிங்கில் பார்க் பண்ண போறாரா அல்லது சைனா பார்க்கிங்கில் கொண்டு பார்க் பண்ண போறாரான்றதான் இப்போ கேள்வி. சரியா? ஆனால் இந்த கேலி சித்திரத்தில் வந்து இன்னும் ஒரு விஷயமும் விளங்குது என்னன்னு சொன்னால், ஏற்கனவே இந்தியா பார்க்கிங்கில் கொண்டு பார்க் பண்ணி போட்டு இப்போ எடுத்துக்கொண்டு போறார் காரை, திருப்பி கொண்டு போயிட்டு சைனா பக்கம் பார்க் பண்ண போறார் அந்த மாதிரியும் விளங்குது. எனவே இதை நீங்கள் பார்க்கக்குள்ள உங்களுக்கு என்ன தோன்றதுன்றதை மறக்காம கீழே எழுதுங்கோ. அதோட வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த பார்க்கிங்கில் வந்து போதிய அளவு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் அதில் எழுதப்பட்டிருக்கும், நீங்கள் உங்களுடைய சொந்த ரிஸ்கில் தான் இதில் பார்க் பண்ணுறீங்கன்னு சொல்லி, parking at your own risk என்று சொல்லி அதில் எழுதியிருக்கும் ஆங்கிலத்தில். அதே மாதிரி தான் நீங்கள் எழுதப்பட்டிருக்கு. இந்தியா பார்க்கிங்லேயும் வந்து அப்படி தான் எழுதப்பட்டிருக்கு, சைனா பார்க்கிங்லேயும் வந்து அப்படி தான் எழுதப்பட்டிருக்கு. இங்கே வந்து பார்க் பண்ணுறதை வந்து உங்களுடைய சொந்த ரிஸ்கில் நீங்கள் பார்க் பண்ணுறீங்க. இந்த பார்க் பண்ணி ஏதாவது களவு போய் நட்டுகள் ஏதாவது கலண்டா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, அல்லது காரே களவு போனால் கூட அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை என்று சொல்லி இந்த ரெண்டு பார்க்கிங்லேயும் வந்து எழுதப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கார்ட்டூனை வரைந்த ஓவியர் என்ன சொல்ல வர்றார் என்று சொன்னால், இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்தியா பார்க்கிங்கும் வந்து சேஃப்டி இல்லை, சைனா பார்க்கிங்கும் வந்து சேஃப்டி இல்லை என்று சொல்ல வர்றார். எனவே இந்த ரெண்டு பார்க்கிங்கு நடுவில் வச்சு அல்லாடி கொண்டிருக்கிறது இலங்கை என்று சொல்லி சொல்ல வர்றார் நினைக்கிறேன். எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.